மூன்றாவது பரிசு 15,000 ரூபாய் ரொக்க பணமும்
மந்தியூர் கிரவுண்டுக்கு வந்துருங்க, ரெடியா இருங்க.
வெற்றி கோப்பையும் வழங்குபவர் அண்ணன் மரியாதைக்குரிய விஜயகுமார், TMR Thirumalaikumar அண்ணன் அவர்கள், எஸ் முருகேசன் அவர்கள்,
6 4 4.
MSM Suresh, rice mill வெற்றி கார் மகிழ்.
ஏடிஎம் அரியலூர் 14, ஜெயமதுரை 12.
லைன் நம்பர் பார்த்துக்கோங்க மனோஜ்.
புள்ளிகளின் வித்தியாசம் 2.
முன்ன பின்ன லைன் நம்பர் பார்த்துக்கோங்க.
முடிந்த மறுகணமே ஆர்டிஎக்ஸ் ஸ்கூல் பாய்ஸ் மந்தியூர் அருணாபேரி பி கிரவுண்டுக்கு ரெடியா இருங்கண்ணே.
முல்லை கிங்ஸ், முல்லை கிங்ஸ் அணிக்கு தேர்ட் ரைடு. முல்லை கிங்ஸ் அணிக்கு தேர்ட் ரைடு. முல்லை அணிக்கு தேர்ட் ரைடு.
நான்காவது பரிசு 10,001 மற்றும் வெற்றி கோப்பை வழங்குபவர்கள்
14 வெற்றி புள்ளிகள்.
மரியாதைக்குரிய ஆர் ஏ ராமர் அவர்கள், AR brother,
ஜெயமதுரை 12 வெற்றி புள்ளிகள். இந்த ஆட்டம் முடிந்த
ஒரு வெற்றி புள்ளி KMCA அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
மரியாதைக்குரிய FR
ஸ்கூல் பாய்ஸ்
KMC அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
Rangaraj Pandian, Krishnan கோயில் பிளாக்,
third raid. KMC அணிக்கு தேர்ட் ரைடு.
மரியாதைக்குரிய அண்ணன் எம் மூக்கையா, பிளாக் கழுநீர்குளம் பஞ்சாயத்து, மரியாதைக்குரிய அருமை அத்தான் எம் முத்துமகாளி என்ற உதயா, TNSTC driver.
ஒரு வெற்றி புள்ளி முல்லை கிங்ஸ். முல்லை கிங்ஸ் ஒரு வெற்றி புள்ளி.
ஐந்தாவது பரிசாக 8001 மற்றும் வெற்றி கோப்பை வழங்குபவர் திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்டில்
KMC ஏ 3 வெற்றி புள்ளி. புள்ளிகளின் வித்தியாசம் 2.
12 வெற்றி புள்ளிகளும் ஏடிஎம் அரியலூர் 14 வெற்றி புள்ளிகளும்.
அமைந்திருக்கக்கூடிய சந்துருக்கி காசின் உரிமையாளர் பாசமிகு அண்ணன் பி சந்தோஷ் அவர்கள்.
கடைசி 4 நிமிட ஆட்டங்கள். இதனைத் தொடர்ந்து ஆர்டிஎக்ஸ் ஸ்கூல் பாய்ஸ் மந்தியூர் பி கிரவுண்டுக்கு ரெடியா வந்துருவாங்க.
ஆறாவது பரிசாக 6001 ரூபாய் ரொக்க பணமும் வெற்றி கோப்பையும் வழங்குபவர் எம் முருகையா அண்ட் செல்வவேலன் பைனான்ஸ் அருமை
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆர்டிஎக்ஸ்
முல்லை கிங்ஸ் அணிக்கு ஒரு வெற்றி.
அண்ணன் மரியாதைக்குரிய.
முல்லை கிங்ஸ் 2, KMC ஏ 4.
ஏழாவது பரிசாக ரூபாய் 5001 ரூபாய் வழங்குபவர் திரு கே வேல்முருகன், அதிமுக அம்மா பேரவை செயலாளர். வெற்றி கோப்பை வழங்குபவர். ஏழாவது பரிசுக்கான வெற்றி கோப்பையை வழங்குபவர் அண்ணன் எம் மாரிச்செல்வம் மெக்கானிக் அவர்களே, எம் குமரேசன் அவர்களே, எம் பிரதீஷ்குமார் அட்வொகேட் அவர்களே,
கடைசி 4 நிமிட ஆட்டங்கள். இந்த ஆட்டம் முடிந்த
முல்லை கிங்ஸ் 2 வெற்றி புள்ளிகளும் KMCA அணி 4 வெற்றி புள்ளிகள்.
எட்டாவது பரிசுக்கான ரொக்கப்பணம் 4001 ரூபாய் வழங்குபவர் அண்ணன் மரியாதைக்குரிய எல் சிவா மற்றும் சுடலை பிரதர்ஸ் அவர்களே.
2 புள்ளிகள் வித்தியாசம்.
எட்டாவது பரிசுக்கான வெற்றி கோப்பையை வழங்குபவர் மரியாதைக்குரிய மாமா ஆரிய முருகன் அவர்களே மற்றும் அவர்களது குமாரர் எம் அழகேசன் தமிழ்நாடு தீயணைப்புத்துறை அவர்களே.
ஜெய்மாரி வெக்காளிப்பட்டி 12 வெற்றி புள்ளிகளும் ஏபிஎம் அய்யனூர் 14 வெற்றி புள்ளிகளும். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆர்டிஎக்ஸ் ஸ்கூல் பஸ் மாண்டியூர்
ஒன்பதாவது பரிசாக 3001 ரூபாய் வழங்குபவர் திருநெல்வேலி டு தென்காசி மெயின் ரோட்டிலே RR coffee park நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களே.
தகவல் வந்தது. கடைசி நிமிட ஆட்டம்.
ஒன்பதாவது பரிசுக்கான வெற்றி கோப்பையை வழங்குபவர் Muthupandian sons அருமை தம்பி மாதவன்.
முல்லை Kings third raid, third raid. Mullai Kings அணிக்கு தேர்ட் ரைடு.
அருமை தம்பி எஸ் எம் ஜெயசூர்யா தமிழ்நாடு காவல்துறை அறிவுத்தாரில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தம்பி
முல்லை கிங்ஸ் அணிக்கு தேர்ட் ரைடு. முல்லை கிங்ஸ் அணி தேர்ட் ரைடு. KMC அணிக்கு தேர்ட் ரைடு. KMC அணிக்கு தேர்ட் ரைடு.
ஜெய்மாரி
முல்லை கிங்ஸ் 3 வெற்றி புள்ளிகளும் KMCA அணி 4 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. ஒரு புள்ளி வித்தியாசம்.
முடிந்த மறுகணமே ஆர்டிஎக்ஸ் ஸ்கூல் பஸ் மாண்டியூர் அருணாபுரி
மற்றும் விளையாட்டை கண்டுகளிக்க வந்திருக்கும் அருமை அண்ணமார்கள் எல்லாரும் நல்ல ஒத்துழைப்பு தந்து மற்றும் நாகர்குளம் ரோலக்ஸ் கபடி குழுவுக்கு நல்ல ஒரு ஒத்துழைப்பு தருமாறு உங்களை Rolex kabadi குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு வெற்றி புள்ளி முல்லை கிங்ஸ் அணிக்கு. முல்லை கிங்ஸ் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. முல்லை கிங்ஸ் அணி 4 வெற்றி புள்ளிகளும் KMC அணி 4 வெற்றி புள்ளி. ஸ்ப்ரே வாங்கிக்கோங்க. முல்லை கிங்ஸ் அணி ஸ்ப்ரே வாங்கிக்கோங்க.
13 வெற்றி புள்ளிகள். ஏபிஎம் அய்யனூர் அணியினருக்கு 2 ஆர் பை. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். லாஸ்ட் 1 மினிட். இந்த ஆட்டம்
4 முல்லை கிங்ஸ் அணி 4, KMC 4.
School bus அருணாபுரி
இரு அணிகளும் சமநிலை.
ரோலக்ஸ் கபடி குழுக்கு 10,001 ரூபாயை நன்கொடையாக வழங்கிய ஆலங்குளம் யூனியன் சேர்மன் வினிதா மணிகண்டன் அவர்களே,
KMC அணி KMCA 4 வெற்றி புள்ளி, முல்லை கிங்ஸ் 4 வெற்றி புள்ளி.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். ஏபிஎம் அய்யனூர்
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தெற்கு மாவட்ட செயலாளர்
ஏபிஎம் அய்யனூர் 15 வெற்றி புள்ளிகள்.
கவனமாக முல்லை கிங்ஸ் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
அருமை அண்ணன் அரணியப்பன் 3001 ரூபாயை ரோலக்ஸ் கபடி குழுக்கு நன்கொடையாக வழங்கிய மரியாதைக்குரிய அண்ணாச்சி அவர்களே,
முல்லை கிங்ஸ் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. முல்லை கிங்ஸ் 5 வெற்றி புள்ளிகளும் KMC 4 வெற்றி புள்ளி.
இரு அணிகளும் சமநிலை, ஒருவருக்கொருவர்
லைன் நம்பர் பார்த்துக்கோங்கன்னா ஏ கிரவுண்ட்ல இருக்க லைன் நம்பர் பார்த்துக்கோங்க.
கல்லூரியை சேர்ந்த அரசு ஒப்பந்தக்காரர் மரியாதைக்குரிய அண்ணாச்சி விஜயன் ரோலக்ஸ் கபடி குழுவுக்கு 10,000 ரூபாயை நன்கொடையாக வழங்குகிறார்கள்.
முல்லை கிங்ஸ் அணி 5 வெற்றி புள்ளிகளும் KMCA அணி 4 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. ஒரு புள்ளி முன்னிலையில் உள்ளது.
முல்லை கிங்ஸ் அணி.
10 வெற்றி புள்ளிகள். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே
தேர்ட் ரைடு முல்லை கிங்ஸ் அணிக்கு தேர்ட் ரைடு. முல்லை கிங்ஸ் அணிக்கு third raid.
Jeeva matric பள்ளி உரிமையாளர் பாசமிகு அண்ணாச்சி பக்கத்து ஊருக்காரரு
ரோலக்ஸ் கபடி குழு
ராதா அண்ணாச்சி பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அண்ணன் ராதா அவர்களே
ஏடிஎம் அவர்களுக்கு
ரோலக்ஸ் கபடி குழுக்கு 5000 ரூபாய் நன்கொடையாக வழங்கி பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய
Super tackle, super tackle KMC அணிக்கு 2 வெற்றி புள்ளி.
நம்ம ராதா அவர்களே.
KMC அணிக்கு 2 வெற்றி புள்ளி. KMCA அணி 6 வெற்றி புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் அணி 5 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
KMC Kurumbai 27 வெற்றி புள்ளிகள், MSC Muppuliyur 10 வெற்றி புள்ளிகள்.
மற்றும் நம்ம விளையாட்டு நல்ல ஒரு உறுதுணையாக இருந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய
முல்லை கிங்ஸ் 5 வெற்றி புள்ளிகளும் KMCA அணி 6 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
மகேந்திரன் அவர்களே,
முப்புலியினர்
முப்புலியூர்
சி கிரவுண்டில் அருணாபுரி அணியினரும்
RTX school boys Manthiyur Arunaperi. சீக்கிரம் வாங்க, பி கிரவுண்டுக்கு மேட்ச்.
21 வெற்றி புள்ளிகள், MSC Muppuliyur 11 வெற்றி புள்ளிகள்.
விளையாட்டை கண்டுகளிப்பவர்கள் எந்த ஒரு இடையூறு இல்லாமல் கொஞ்சம் ஒதுங்கி நின்று பார்க்குமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அணியினரும் அருணாபுரி அணியினரும் சி கிரவுண்டுக்கு வருகை தருமாறு உங்களை விழா கமிட்டி குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். சி கிரவுண்டில்
KMCA அணி 6 வெற்றி புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் அணி 6 வெற்றி புள்ளி. இரு அணியும் சமநிலையில் உள்ளது. புள்ளிகள் வித்தியாசம் ஏதுமில்லை.
RTS school boys Manthiyur Arunaperi. சீக்கிரம் வாங்க.
முல்லை கிங்ஸ் அணி 6 வெற்றி புள்ளிகளும் KMC அணி 6 வெற்றி புள்ளிகளும் சமநிலையில் உள்ளது.
MSc Muppuliyur 1, KMC Kurumbai 27. KMC Kurumbai 27, MSC Muppuliyur 15.
B கிரவுண்டில் RTX school boys Manthiyur Arunaperi. பக்கத்துல சீக்கிரம் வாங்க.
Third raid Mullai Kings அணி.
எங்கிருந்தாலும் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
சீக்கிரம் வாங்க.
KMC Kurumbai 27 வெற்றி புள்ளிகள், MSC Muppuliyur 13 வெற்றி புள்ளிகள்.
ஹலோ அண்ணா, Arunaperi விளையாட்டு டீம்னு கொஞ்சம் வாங்கினேன், மைதானத்துக்கு வாங்கினேன்.
மந்தியூர் அருணாபேரி சீக்கிரம் வாங்கினேன்.
KMC Kurumbai 27,
ஏ மாறி மாறி சொல்லியாச்சு, கொஞ்சம் வாங்கினேன், லைன்ல வாங்கினேன்.
சூப்பர் டாக்கிள், சூப்பர் டாக்கிள் 2 வெற்றி புள்ளி. அணிக்கு தேர்ட் ரைடு. KMCA அணி வந்து 8 வெற்றி புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் 6 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
கிரவுண்டுக்கு அருணாபேரி கிரவுண்டுக்கு வாங்க, குயிக்கா வாங்க.
KMC Kurumbai 27 வெற்றி புள்ளிகள்,
ஏன்னா ஆடியன்ஸ் வந்துட்டாங்க.
12 வெற்றி புள்ளிகள்.
அருணாப்படி பக்கத்துல இருக்கியா, ஓடியாந்துருங்க.
ஸ்கூல் பஸ் கூட வந்துருங்க.
சீக்கிரம் சீக்கிரம் வாங்க.
2 மினிட்ஸ் 4 நிமிடங்கள் மட்டுமே உள்ளது.
ஏன்னா அவங்க வந்து காத்திருக்காங்க.
கவனம் சிதறாமல் விளையாடுங்கள்.
ஆர்டி ஸ்கூல் பஸ் வரைக்கும் மிக நன்றி. பக்கத்துல வாங்க இருக்கீங்க.
ஏன்னா அருணாப்படி வாரீங்களா?
Third raid Mullai Kings அணிக்கு தேர்ட் ரைட்.
அருணாபேரி வாங்க.
முல்லை கிங்ஸ் அணிக்கு தேர்ட் ரைட்.
ஏற்பாடு ஆர்டி ஸ்கூல் பஸ் சேஃப் வாங்கினேன்.
3 பாயிண்ட் முப்புளியூர். KMC Kurumbai 28,
வாங்க
மொழி ஒலி அமைத்து கொடுத்த லட்சுமி ஆடியோஸுக்கு
MSC Muppuliyur 15.
அருணா
ரோலக்ஸ் கபடி குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி நன்றி.
ஒரு வெற்றி புள்ளி KMC ஏ அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
நல்லதொரு
கணேஷ் கொஞ்ச பேர்ல இருக்காரு,
Third raid, third raid.
எல்லாரும்
Kurumbai
RD school bus
KMC Kurumbai 31 வெற்றி புள்ளிகள், MSC
line number 5.
ஒரு வெற்றி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி முல்லை கிங்ஸ் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. KMC Kurumbai 32 வெற்றி புள்ளிகள், MSC Muppuliyur 15 வெற்றி புள்ளிகள். முல்லை கிங்ஸ் அணி 7 வெற்றி புள்ளிகளும் KMC ஏ அணி 10 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
ஏன்னா ஆடியன்ஸ் இந்த வாசல்ல வந்து வழி விட்டுருங்க.
கொஞ்சம் வாசல் நினைக்க ஓரமா இல்லைமா?
ஏன்னா ஓரமா நில்லுங்கண்ணே. இப்ப அந்த கமிட்டி
முல்லை கிங்ஸ் வந்து 7 வெற்றி புள்ளிகளும் KMC வந்து 10 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
கொஞ்சம் ஓரமா நிக்க சொல்லுங்க, வழி விட்டு நிக்க சொல்லுங்க.
KMC ஏ அணி வந்து 10 வெற்றி புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் வந்து 7 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
என்ட்ரன்ஸ் கட்டாத வீரர்கள் உடனடியாக என்ட்ரன்ஸை கட்டிக் கொள்ளுமாறு விழா கமிட்டி சார்பாக.
முல்லை கிங்ஸ் அணி 7 வெற்றி புள்ளிகளும்
ஏன்னா என்ட்ரன்ஸ் கட்டாத வீரர்கள் உடனடியாக என்ட்ரன்ஸை கட்டிக் கொள்ளுமாறு விழா கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நேரம் குறைவாக உள்ளதால்
முல்லை கிங்ஸ் 7 வெற்றி புள்ளிகளும் KMC ஏ அணி 10 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
முல்லை கிங்ஸ் தேர்ட்.
Third raid Mullai Kings third raid. KMC Kurumbai 38
இதனைத் தொடர்ந்து ஏ கிரவுண்டில் அடுத்து Chennai school team PK brothers Keezhapavur தயார் நிலையில் இருக்கிற இதுதான் உங்களுக்கான முதல் அறிவிப்பு. Chennai school team PK brothers Keezhapavur.
11 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. புள்ளிகளின் வித்தியாசம் 4.
ஆர்எஸ் மந்தியூர் 2 வெற்றி புள்ளிகளும் அருணாச்சல் 2 வெற்றி புள்ளிகளும்.
A கிரவுண்டில் இந்த மேட்ச் முடிந்த மறுகணமே Chennai school team PK brothers Keezhapavur அணி தயார் நிலையில் இருக்குமாறு கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி அருணாபுரி.
முல்லை கிங்ஸ் அணி 7 வெற்றி புள்ளிகளும் KMC ஏ அணி 11 வெற்றி புள்ளிகள் பெற்றுள்ளது. புள்ளிகளின் வித்தியாசம் 4. 11 நம்பர்.
ஒருவருக்கொருவர் சைபர். ராஜ சீக்கிரம் வேலை கையை சேர விடுகிறது. மந்தியூருக்கு மீண்டும் ஒரு
ஏ கிரவுண்டில் இந்த மேட்ச் முடிந்த மறுகணம் Chennai school team PK brothers Keezhapavur.
அருணாபுரி 3 வெற்றி புள்ளிகளை Mandiyur 3 வெற்றி புள்ளிகள்.
Third raid KMC அணிக்கு third raid.
KMC அணிக்கு தேர்ட் ரைட். KMC அணிக்கு இது தேர்ட் ரைட்.
மது அமைதியா
முல்லை கிங்ஸ் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி. முல்லை கிங்ஸ் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
Third raid.
Third raid. முல்லை கிங்ஸ் அணிக்கு தேர்ட் ரைடு.
ராகுலா
முல்லை கிங்ஸ் அணிக்கு இது தேர்ட் ரைடு.
ஒன்பது 6
முல்லை கிங்ஸ் 8 வெற்றி புள்ளிகளும் KMC ஏ அணி 11 வெற்றி புள்ளிகளும் பெற்றது.
அருணாபுரி 3 வெற்றி புள்ளிகளும்.
12.
A கிரவுண்டில் இந்த மேட்ச் முடிந்த மறுகணம் Chennai school team PK brothers Keezhapavur தயார் நிலையில் இருக்கிற இது உங்களுக்கான முதல் அறிவிப்பு.
ஒரு வெற்றி புள்ளி அருணாபுரி அணியினருக்கு.
சிறந்த பேச்சாளர் விருது நாளை கோவை மங்கமுருகன் அவர்களுக்கு வழங்க உள்ளதாக கமிட்டி நண்பர்கள் தெரிவித்துள்ளார்கள். ஆடிக்குழு அவர்களது கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது. அருணாப்பேரி அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும் RDX Manjoor 5 வெற்றி புள்ளிகள்.
Chennai university
அருமையான ஒரு ஆட்டம்.
PK brothers Keezhapavur. ஏன்னா அடுத்து ஏ கிரவுண்ட்ல ரெடியா இருந்தவங்க Chennai university PK brothers Keezhapavur. ஏன்னா ஏ கிரவுண்ட்ல ரெடியா இருந்துக்கோங்க.
அது ஏ கிரவுண்டிலும் தண்ணி தெளிச்சு விடுங்க. அழகேசன், அழகேஷ், ஒரு தண்ணி தெளிங்க.
அருணாப்பேரி அணியினர் 5 வெற்றி புள்ளிகளும் RDX Manjoor 5 வெற்றி புள்ளிகளும்.
ஏ கிரவுண்டு.
இரு அணிகளும் சமநிலை. ஒருவர்
Third raid KMC third raid.
Third raid. KMC அணிக்கு இது தேர்ட் ரைடு. KMC ஏ அணி 12 வெற்றி புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
அருணாப்பேரி அணியினர் 5 வெற்றி புள்ளிகள்.
முல்லை கிங்ஸ் அணிக்கு வெற்றி புள்ளி. முல்லை கிங்ஸ் அணி 9 வெற்றி புள்ளிகளும் KMC அணி 12 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
Third raid.
இரு அணிகளும் ஒருவர்
இரு அணிகளும் சமநிலை.
Third raid.
சரிசமமாக
மஞ்சூர் அணியினருக்கு 2 or die C அணி செட்டு பாடி.
Raider out.
மஞ்சூர் அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி.
KMC அணிக்கு ஒரு வெற்றி புள்ளி.
ஆட்டத்தை அலங்கரிப்பது அருணாப்பேரி அணியின் வீரர். சூப்பர் சூப்பர் அப்படிதான்.
9 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
RDX 6, Arunaperi 7.
hello
முல்லை கிங்ஸ் 9 வெற்றி புள்ளிகளும் KMC ஏ அணி 13 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
நாகர்குளம் ரோலக்ஸ் கபடி குழு நடத்தும் விழாவை சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் மரியாதைக்குரிய ஐயா காவல்சத்திரம் காவல் உதவி ஆய்வாளர் பட்ராஜ் ஐயா அவர்களை நாகர்குளம் ரோலக்ஸ் கபடி குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
KMC ஏ அணி 13 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. KMC ஏ அணி 13 வெற்றி புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் 10 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. புள்ளிகளின் வித்தியாசம் 3.
7 வெற்றி புள்ளி.
அருமையான ஒரு ஆட்டம்.
முல்லை கிங்ஸ் அணி 10 வெற்றி புள்ளிகளும் ஏ அணி 13 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. புள்ளிகளின் வித்தியாசம் 3.
Third raid.
Third raid. முல்லை கிங்ஸ் அணிக்கு இது தேர்ட் ரைடு.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி மந்தியூர்.
பாட்டா பண்ணுங்க.
இரு அணிகளும் சமநிலை 7-7. ஒருவருக்கொருவர் சலித்தவர்கள். சி கிரவுண்டில் மேட்சை கையெழுத்து வந்தார்கள்.
ஒரு வெற்றி புள்ளி.
இரு அணிகளும் சமநிலை, ஒரு சலித்தவர்கள்.
சி கிரவுண்ட்ல பாட்டை கொஞ்சம் பாட்டுங்க.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. நம்பி தோக்கலாம் தானே? நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, உறுதியானது. 2 or die. Arunapuri அணியினருக்கு 2 or die. சரி அல்லது சொட்டு மாடி. அருணாபுரி அணியினர் 9 வெற்றி புள்ளிகளும் ஆர்டிஎக்ஸ் மந்தியூர் அணியினர் 8 வெற்றி புள்ளிகளும்.
முல்லை கிங்ஸ் அணி 12 வெற்றி புள்ளிகளும் KMC ஏ அணி 13 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. புள்ளிகளின் வித்தியாசம் 1. முல்லை கிங்ஸ் அணி 12 வெற்றி புள்ளிகளும் KMC ஏ அணி 13 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. இரு அணிகளுக்கும் இடையே ஒரு புள்ளி வித்தியாசம்.
ஆர்டிஎக்ஸ் மந்தியூர் 10 வெற்றி புள்ளிகளும் அருணாபுரி அணியினர் 9 வெற்றி புள்ளிகளும். ஒருவருக்கொருவர் சலித்தவர்.
தம்பி, அந்த சி கிரவுண்ட்ல கொஞ்சம் பார்த்து போறாங்க தம்பி.
அருணாபுரி 10, மந்தியூர் 10. ஒருவருக்கொருவர் சலித்தவர். செம்பகல்லர்களும் பந்தகல்லர்களும்
முல்லை கிங்ஸ் அணி 12 வெற்றி புள்ளிகளும் KMC ஏ அணி 13 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
இரு அணிகளும் சமநிலை 10-10. ஒருவருக்கொருவர் சலித்தவர்கள். ஆர்டிஎக்ஸ் மந்தியூர் 13 வெற்றி புள்ளிகளும் அருணாபுரி அணியினர் 10 வெற்றி புள்ளிகளும். புள்ளிகளின் வித்தியாசமும் 3.
முல்லை கிங்ஸ் அணி 12 வெற்றி புள்ளிகளும் KMC ஏ அணி 13 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
ஏ கிரவுண்டில் மேட்ச் முடியும் தருவாயில் சென்னை யூனிவர்சிட்டி
அணிக்கு தேர்ட் ரைட். முல்லை கிங்ஸ் அணிக்கு இது third raid. Last 5 minutes. KMC Mullai Kings last 5 minutes. கடைசி 5 நிமிட ஆட்டம். ஒரு வெற்றி புள்ளி முல்லை கிங்ஸ் அணி. ஒரு வெற்றி புள்ளி முல்லை கிங்ஸ் அணிக்கு. Third raid.
KMC அணியிலிருந்து தேர்ட் ரைட். பேரை கையில் வச்சுக்கோங்க.
3.
13 வெற்றி புள்ளிகள். மேட்சை கண்டுபிடித்து வந்த ஜெய்சூர்யா.
ஏ கிரவுண்டில் மேட்ச் முடியும் தருவாயில் உள்ளதால் சென்னை யூனிவர்சிட்டி அணி டி கே பிரதர்ஸ் கீழப்பாவூர் இரு அணிகளும்
ஆர்டிஎஸ் மந்தியூர்
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
முல்லை கிங்ஸ் KMC கடைசி 4 நிமிட ஆட்டம். 4 minutes. Last 4 minutes.
மேட்சை கண்டுபிடிக்க வந்த ஜெய்சூர்யா அவர்களை ரோலக்ஸ் கபடி குழு சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
Mullai Kings 16 வெற்றி புள்ளிகளும் போனஸ். KMC அணிக்கு ஒரு போனஸ் பாயிண்ட். KMC ஏ அணி 14 வெற்றி புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் 16 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது. இரு அணிகளுக்கும் இடையே 2 புள்ளிகள் வித்தியாசம்.
அருணாபுரி அணியினருக்கு 12 வெற்றி புள்ளிகளும் ஆர்டிஎஸ் மந்தியூர் 18 வெற்றி புள்ளிகளும்.
முல்லை கிங்ஸ் அணிக்கு தேர்ட் ரைட். முல்லை கிங்ஸ் அணி வீரருக்கு third raid. Last 3 minutes. KMC Mullai வீரருக்கு லாஸ்ட் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிட ஆட்டம்.
ஆர்டிஎஸ் மந்தியூர் 13, அருணாபுரி 12.
போனஸ் முல்லை கிங்ஸ் ஒரு வெற்றி புள்ளி KMC அணி. KMC ஏ அணி 15 வெற்றி புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் 17. 2 வெற்றி புள்ளி. 2 வெற்றி புள்ளி. 2 வெற்றி புள்ளி. KMC அணிக்கு 2 வெற்றி புள்ளி. KMC ஏ அணி 17 வெற்றி புள்ளிகளும் முல்லை Kings 17 வெற்றி புள்ளி. இரு அணியும் சமநிலையில் உள்ளது. புள்ளிகள் ஏதும் வித்தியாசம் இல்லை. இரு அணிகளும் 17 வெற்றி புள்ளிகள். Last 2 minutes. KMC Mullai Kings last 2 minutes. கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம். இரு அணிகளும் சமநிலையில் உள்ளது. KMC ஏ அணி 17 வெற்றி புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் 17 வெற்றி புள்ளிகளும் உள்ளது.
ஏ கிரவுண்டில் மேட்ச் முடியும் தருவாயில் சென்னை யூனிவர்சிட்டி அணி CK brothers Keezhapavur.
C கிரவுண்டுக்கு மனித கடவுள் சூடாவரம் டீமும் மகேந்திரன் பாய் உடனடியாக களத்துக்கு வாங்கினேன். சி கிரவுண்டுக்கு வாங்க. கிரவுண்டு காலியா இருக்கு, சீக்கிரம் வாங்க. உங்களுக்கான அழைப்பு.
லாஸ்ட் 1 நிமிடம். KMC முல்லை அணி வீரருக்கு லாஸ்ட் 1 நிமிடம். கடைசி 1 நிமிட ஆட்டம்.
மனித கடவுள் சூடாவரம் பாய்
இரு அணிகளும் சமநிலை. KMC ஏ 17, முல்லை கிங்ஸ் 17.
டீம் வந்து வாங்க. மனித கடவுள்
KMC ஏ 17 வெற்றி புள்ளிகளும் முல்லை கிங்ஸ் 17 வெற்றி புள்ளிகளும்.
உங்களுக்கான இறுதி அழைப்பு. உங்களுக்கான இறுதி அழைப்பு.
Bonus, bonus, bonus. Mullai Kings KMC கிங்க்கு ஒரு வெற்றி புள்ளி.
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க.
KMC அணி வீரருக்கு இது தேர்ட் ரைட். இரண்டு வெற்றி புள்ளி.
மனித கடவுள் சூடாங்குளம்.
KMC ஏ அணி 20 வெற்றி புள்ளியும் முல்லை கிங்ஸ் 18 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளது.
கிரவுண்டில் ஆட்டம் கொண்டிருக்கிறது.
KMC ஏ 20 வெற்றி புள்ளியும் முல்லை கிங்ஸ் போனஸ் பாயிண்ட்.
மகேந்திரன் பாய் மனித கடவுள்.